நாங்கள் அன்னைக்கு தோப்புக்கு போகும்போது எடுத்த வீடியோ தாங்க இது. அங்கே ஒரு சின்ன வேலை இருந்துச்சு, அதுக்காக தான் போனோம். நாங்கள் தென்னை மரமெல்லாம் ரொம்ப ஒசரமாக வளர்ந்துட்டு அதனால் இப்போ சின்னதாக கன்று வச்சுருக்கோம். அதுலேயும் சில கன்று அந்த தழுவு வந்து காஞ்சி காஞ்சி போயிடுதுன்ட்டு வேறு தென்னை மரங்கள் நட்டுட்டு இருந்தோம். அதுக்கு ஒருத்தங்க மருந்து போட போட்டால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க, வளரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் மருந்து தூவுறதுக்கு வந்தோம். சுற்றி சுற்றி எல்லாமே தோப்பு தாங்க. பிள்ளைங்க அங்கே இங்கேயுமா பூ பறிச்சுட்டே திரிஞ்சாங்க. நாங்கள் ஒரு சைடு எங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தோம். தோப்பில் கலர் கலராக பூக்கள்லாம் இருக்குதுங்க. மூலிகையும் நிறைய இருக்குது. இனி இதே போலெல்லாம் பூக்கள்லாம் எங்கே பார்க்கன்ட்டு தெரியல. தோப்புகள் அதுக்கப்புறம் வயல் எல்லாமே அழிஞ்சிட்டே வருது. தோப்பு வயல் எல்லாத்தையும் அழித்து இப்போ எல்லாருமே வீடு போட தொடங்கியாச்சு. இந்த தோப்பையும் சுற்றி நிறைய வீடுகள்லாம் வர தொடங்கியாச்சு. நாங்கள் என்ன தோப்பில் வீடு போட எங்களுக்கு விருப்பம் இல்லை. தென்னை மரங்கள் செடிகள் நடலான்ட்டு ஒரு எண்ணத்தில் இருக்கோம். இந்த தென்னை மரத்தில் உள்ள தழுவு வந்து காஞ்சி குருத்து தள்ளி எடுத்து போட்டிருக்கு. இப்படி உள்ளதுனால தான் இதுக்கு மருந்து போட வந்தோம். தோப்புலையும் தொட்டால் சினுங்கி அப்புறம் கீரை வகைகள் மருந்து மூலிகை செடிகள்லாம் நிறையா நிற்கிது. சொடுக்குக்காய் செடி நிறையா நிற்கிது. இதெல்லாம் ஏக ரேட்டுன்னு சொல்கிறாங்க, அது நம்மளுக்கு தெரியல. ஆனால் நம்ம ஏரியாவில் எல்லாம் சும்மா தாங்க வளர்ந்து கிடக்குது. இது நம்ம சாப்பிடக்கூடிய கீரை தாங்க. இது தோப்புல எல்லாம் சும்மா தான் வளர்ந்து கிடக்குது. மழை வந்ததுனால செடிங்க எல்லாம் நிறையா தழுத்துட்டு இதையெல்லாம் இப்படியே விட்டுட்டாலும் பாம்பு அடைஞ்சிரும். அதனால இனி அந்த களை செடிகளையும் பிடுங்க வேண்டியது இருக்குது. இதுதாங்க சங்கு புஷ்பம் பூ. இதுவும் எல்லா இடத்துலையும் பறந்து நிறையா வளர்ந்துருக்கு, நிறையா பூத்துருக்கு. இந்த பூவையும் பறித்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதையும் குடிக்கிறாங்க. நம்மளுக்கு சும்மாவே வளர்ந்துருக்கிறதுனால நம்மளுக்கு அதோட அருமை தெரியலை. இதையெல்லாம் கடையில் காய வச்சு விற்கவும் செய்கிறாங்க. நிறைய தோப்புங்கள்ல எல்லாம் கிணறு வெட்டி ஊற்று வச்சுருக்காங்க. ஆழமான கிணறு, ஆனால் தண்ணி நிரம்பி மேலே வர கிடக்குது. மீனும் நிறையா இருக்குது. கிணறு வெட்டாதவங்க போர் போட்டு அது மூலமாகவும் தென்னை மரங்களுக்கு தண்ணி அடிக்கிறாங்க. அப்படியும் போர் இல்லாதவங்க குளத்துல இருந்து கால்வாய் மாதிரி வெட்டி தென்னை மரங்களுக்கு கால்வாய் வழியாகவே தண்ணி கொண்டு வராங்க. இந்த இயற்கை சூழ்நிலை நம்மளோட தலைமுறையோடு நின்றுடாமல் அடுத்த தலைமுறைக்கும் எடுத்து செல்லணுன்ட்டு நினைக்கிறேன். தோப்பில் உள்ள வேலையெல்லாம் முடிஞ்சுதுங்க. இனி நாங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போகக்கூடிய வழியிலையும் எல்லாமே பச்சை பசேன்ட்டு தாங்க இருக்குது. இயற்கையோட பின்னி பிணைஞ்சி வாழ்கிற வாழ்க்கையும் தனிதாங்க. மழை காலங்கிறதுனால ரோட்டுலேயும் அட்டைங்கள்லாம் நிறையா தெரியுது. இது சின்ன அட்டை தாங்க. கேரளா சைடெலாம் இதை விட பெரிய அட்டைங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கும் இதே போல் தோப்பு இருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.